ஏட்டி ஒரு வார்த்தை பங்கஜ குட்டிட்ட சொல்லிட்டு போயிருவோமே.
ஆ சரிக்கா. இக்கா உங்களுக்கு சமையல்லாம் பண்ண தெரியுமா?
ஏட்டி என்னட்டி போடலங்க கத்தரிக்காய் வியாபாரம் மாதிரிதான். சும்மா எல்லா காய்கறியும் போட்டு இன்னைக்கு ஒரு சாம்பாரை மட்டும் வச்சு விடுவோம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே.
சரி சரி, அங்கே வந்ததுக்கப்புறம் பாத்திரத்தை வளக்கிட்டா அதை வெட்டித்தா இதை வெட்டித்தான்னு சொல்லக்கூடாது சரியா?
ஏட்டி ஒரு பிறகு ஒன்று எதுக்கு கூட்டு போறவ? காய்கறி மட்டுமாவது வெட்டி கொடுன்னு.
சரி சரி வெட்டித்தாரேன். ஆனால் இந்த வெங்காயம் மட்டும் வெட்ட மாட்டேப்பா. ஏற்கனவே வெங்காயம் உரிச்சி என் கண்ணுலேருந்து தண்ணிலாம் வந்துட்டு, அதனால வெங்காயம் மட்டும் வேண்டாம். இந்த மற்ற காய்கறி எல்லாம் வெட்டித்தாரேன் சரியா?
சரி, உதவி பண்றேன்ட்டு பேர்ல உபத்திரம் பண்ணாம இருந்தா சரிதான்.
சரி அப்போ நான் போகிறேன்.
ஏட்டி ஏட்டி சும்மா சொன்னட்டி வாட்டி.
ஆ அந்த பையன் இருக்கட்டும்.
கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே கொஞ்சம் போரு நானும் வாரேன்.
ஒத்தையில நீயும் போனா அது நியாயமா? அதுக்கப்புறம் என்ன வரும்? உன் கூடயே நானும் வாரேன் ஒரு வாரமா.
ஏட்டி நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒரே மாதிரி கேரக்டர். என்னட்டி பாட்டே பாட தெரியல, பங்கஜ குட்டி நல்லா பாடுவா.
ஆமல்லா, அவிய சின்ன வயசுலேருந்தே நல்லா பாடி பாடி தொண்டையை நல்லா அப்படி நல்லா கிளி போல வச்சிருக்காவோ. எல்லா பாட்டும் எங்களுக்கு தெரியும். பழைய பாட்டு தெரியும், புது பாட்டு தெரியும். நமக்கு அப்படியா ஒரு லைன் தான் தெரியுது, அடுத்த லைன் மறந்து போயிருது.
சரிட்டி வீடு ஃபீல் பண்ணாத.
ஆமா இளிச்சக்கா, சாம்பார் தானே வைக்க போறேன்னு சொன்னியே, பிறகு இவ்வளோ காய்கறி எதுக்கு?
ஏட்டி கூறு கட்டவளே, சாம்பார் வைக்கிறதுக்கு என்ன கொஞ்சம் காய்கறி ஆகும்? நிறைய ஆகும் டீ. மீதி இருக்கிறத ஏதாவது பொரியல் கூட்டு அப்படி அவியல் வச்சு விட்ருவோம்.
அப்பன் சரி சரி.
ஏ என்ன ரெண்டு பேரும் இந்த பக்கம் இருந்து வாரியோ?
ஏக்கா இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்கு பார்த்துடுங்க. அதான் சந்தைக்கு போயிட்டு வரோம் ரெண்டு பேரும்.
ஏ சந்தைக்கா போனியே? ஒரு வாரத்தை சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல. வீட்டுல காய்கறி எல்லாம் முடிகிற நிலைமையில தானே இருக்கு. என்ன திடீர்னு சந்தைக்கு போயிருக்கிய? ஒரு நாளும் போக மாட்டீல. ஏட்டி தள்ளு வளர்ந்துகிட்டவளே, உனக்கு பின்னாடி நின்னுட்டு நான் படுற பாடு எப்பாப்பா.
ஆ உங்களை யாரும் வளராம இருக்க சொன்னது?
ஏ இளிச்சக்கா, என்ன இவ்வளவு காய்கறி வாங்கி வச்சிருக்கிய? ஏ பங்கஜ குட்டி, இன்னைக்கு வீட்டுல ஒரு சம்பவம் இருக்கு பாத்துக்க. அதான் உங்ககிட்ட காய்கறி தேவைப்படுது, அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏ சம்பவம் சம்பவம்னு சொல்றீங்களே, என்ன சம்பவம்னு சொல்ல மாட்டேங்கிய?
ஏக்கா வேற ஒன்றும் இல்லைக்கா, இன்னைக்கு இளிச்சக்கா தான் சமைக்க போறாவலாம் அதான்.
ஏட்டி என்ன சிரிப்பு கிடக்கு? இல்லக்கா நினைச்சு பார்த்தனா அதான் ஒரே சிரிப்பு சிரிப்பா வந்துட்டு.
இது எனக்கும் கொஞ்சம் சொல்லுங்கக்கா.
இல்லட்டி ஒரு நாளும் சமையக்கட்டு பக்கமே போகாத ஆளு சமைக்கிறதுக்கு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு. அதான் ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது. ஆமா ஏட்டி இன்னைக்கு இருக்கு சம்பவம். நான் குழம்பு வச்சு நீங்க யாரும் சாப்பிட்டது இல்லல்ல. சாயந்தரம் வாங்கட்டி. எதுக்கு சாயந்தரம்? மத்தியானமே வாங்கட்டி. சுட சுட சோறு, சாம்பார், அவியல், பொரியல் எல்லாம் ரெடியா இருக்கும் சரியா? வந்துருங்க.
ஏக்கா ஆமாக்கா, காலையிலேருந்து அப்படிதான் சொல்லிட்டு இருக்காவ, சாம்பார் வைக்க போறேன் வைக்க போறேன்ட்டு. பாப்போமே, அவிகளுக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து பாப்போமே.
சரி இளிச்சக்கா, சரி அப்ப போய் சமையல் வேலையெல்லாம் பாருங்க, நானும் வீட்டுக்கு போறேன். ஏட்டி நீ எங்க போற? அவ எனக்கு ஹெல்ப்பர். ஆமா, சாம்பார் அவியெல்லாம் வைக்கிறதுக்கு ஹெல்ப்பர். ஹெல்ப்பரா? சரி சரி. ஆ
சரிக்கா வாரேன்ன, இளிச்சக்கா வீட்டுக்கு போகிறேன். எங்கள் அம்மாக்கு ஏதாவது கேட்டோம்னா எங்கள் அம்மாட்ட இளிச்சக்கா வீட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லிருங்க, சரியா?
ஆ சரி டி. என்ன நிலமையில வைக்க போறாவளோ சாம்பார் தெரியல. பாவம் அந்த மனுஷன், அது பாவி அத்தை வேற இருக்காவுல்ல மாமியாரு, என்ன நிலைமையில வைக்க போறாவளோ தெரியலையே. சரி வச்சு பழகட்டும் என்ன, இவ்வளவு வயசாயிட்டு என்ன குழம்பு குழம்பு வைக்க தெரியலன்னா அது என்ன, வச்சு பழகட்டும். முதல் டைம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், அடுத்து போக போக பழகிடுவாவோ, சரியாயிரும். பங்கஜ குட்டி வந்து சாப்பிட்றதுக்கு. ஆ ஆட்டோ ஆட்டோ இளிச்சக்கா வரேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமையோ? சரி அப்ப நம்மளும் போய் ஒரு சாம்பார் வச்சு விடுவோம். இந்த லட்சுமி அக்கா வீட்டில் போய் ரெண்டு முருங்கைக்காய் கேட்டோம்னா தருவாவோ. முருங்கைக்காயை போட்டு சாம்பார் வச்சு விட்டோம்னா நைட் வரைக்கும் அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம், கரைச்சல்ல. ஆமாம், நான் வைக்கும் சாம்பார் தான் ஊரு முழுக்க மணக்கம் தான். நான் போடுற மசாலாவில் சாம்பார் நல்லா ருசியா இருக்கும்ல, கையில அள்ளி வாயில திங்கணும் டோய் டோய்.
ஏக்கா ஏதோ சேர் ஈரு எதுவும் போடுறீங்களா, இல்லைன்னா தரையில தான் உட்காரணுமா?
ஏட்டி இரு, பெட்டுக்கட்டில் எடுத்துட்டு வரேன். என்ன
என்னக்கா சொல்றியோ?
லூசு லேப்ப, கீழே உட்காருட்டி, அப்பதானே காய்கறி எல்லாம் வெட்டுறதுக்கு சௌகரியமா இருக்கும்.
ஆ சரிக்கா.
ஏட்டி ஃபர்ஸ்ட் சோறு வைக்கணுமா அடுப்புல?
ஏக்கா அப்படிதான் நினைக்கேன். ஆமாம், எங்கள் அம்மாலாம் ஃபஸ்ட்டு சோறு பொங்கி வச்சிருவாவோ, அடுத்ததான் சோறு குழம்பு கூட்டு அப்படிலாம் இப்போ பார்த்துடுங்க.
சரிட்டி, சோறு அவிப்பாவளா வடிப்பாவளா?
ஏக்கா அடுப்பில் போட்டு கொதிக்க வைக்கணும்க்கா, இது கூட தெரியல.
ஓ கொதிக்க வைப்பாவளோ, சரி சரி. ஆ அடுப்பு நல்லா க்ளீனாக தான் இருக்கு, பற்ற வச்சு முத கொதிக்க விட்டுருவோம் அரிசியை போட்டு.
ஏக்கா கேரட்லாம் நிறைய வாங்கி வச்சிருக்கீங்களோ? சரி எனக்கு ஒன்று தருவீங்களா?
செவத்தை கழுதை எடுத்து தின்னுட்டி, என்ன காய்கறி வேணுமோ எடுத்து தின்னு. ஆமா கூட நிறைய இருக்குல்ல, எதுக்கு கேட்டுட்டு இருக்க? ஆ நாலு பேர் இருக்கோம் வீட்டில், நாலு பேருக்கும் இந்த பாத்திரம் கரெக்டாக இருக்கும், போட்டு கொதிக்க வச்சிருவோம். ஆ எரியுது எரியுது. எட்டி காய்கறி எல்லாம் நறுக்குவோமா?
ஆ சரி வாங்க. ஏக்கா என்ன கேஸ் அடுப்பு தானே, பரவ எதுக்கு வறுவை வச்சு பற்ற வச்சிருக்கியோ?
ஏட்டி எனக்கு கேஸ் ஆன் பண்ண தெரியாது. இருக்கட்டும் அண்ணே, இதை கேஸ் அடுப்பு மேலே வர வச்சு பொங்கிடுவோம். இதுல என்ன இருக்கு?
ஆமாக்கா, எந்த அடுப்பில் பொங்குனா என்ன, நமக்கு பொங்குனா சரி தானே. சரி உட்காருங்க.
இந்த புருஷுக்கு வேற வயித்தால் அடுப்பு சரியாயிட்டான்னு தெரில, என்ன அங்கதான் கிடக்காரு போல கொல்லப்புறத்துல. இந்த கிழவி எங்க போச்சுன்னு தெரில. ரெண்டு வெங்காயம் உரிச்சு தரலாம்ல?
ஏக்கா வியானாக்கா, பிறகு வெங்காயம் உரிச்சு தந்துட்டு நான் தான் சாம்பார் வச்சேன்ட்டு இப்படி வெளியே சொல்லிட்டு திரிவாவோ? அது எதுக்கு நமக்கு, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து வைப்போம்.
ஓ அப்படி சொல்றியாட்டி, அதுவும் சரிதான், அது சொன்னாலும் சொல்லும். சரி நம்ம ரெண்டு பேருமே வைப்போம். ஏட்டி ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு காய்கறியா வெட்டுவோம் சரியா? நான் இந்த கத்தரிக்காய் எடுத்துக்கிறேன், நீ கேரட் எடுத்துக்கிறியா?
ஏக்கா நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நான் கேரட்டு தான்க்கா எடுப்பேன்.
கேரட்டு எல்லாத்தையும் தின்னுறாதே, ஒன்று ரெண்டு வாயில போட்டு மீதியை வெட்டி வை. கேரட்டு சாம்பார் மாதிரி வச்சு விட்ருவோம்.
ஆ ஆட்டோங்க்கா.
பாவற்காலாம் இருக்கு, சரி அதையும் வெட்டி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி போடுவோம். ஆமாம், பாவற்காய் ரவுண்ட் ரவுண்டாக தான் வெட்டி போடுவாவோ. இது என்ன கல் மாதிரி இருக்கு? இது என்ன காய்கறின்னு தெரியலையே.
எக்கா அது வந்து கருணக்கிழங்குக்கா, இது கூட தெரியலையா?
ஏட்டி இது பேர் தான் கருணக்கிழங்கோ? கருணையே இல்லாமல் இருக்கு பாரேன், என்ன கணமா இருக்கு. இது விலை அதிகம் போலனே.
எக்கா இது பொங்கலுக்கெல்லாம், பொங்கல் வரும்ல, அப்போ வெண்பொங்கல்லாம் வச்சு சாம்பார் வச்சு கூட்டை பாவக்கா நல்லா இருக்கும் பார்த்துடுங்க, சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
ஏட்டி அப்படியே சொல்ற? அப்ப நம்மளும் இன்னைக்கு சாம்பாரை வச்சு விட்டு இந்த கருணக்கிழங்கு கூட்டு வச்சு விட்டுருவோம்.
ஆ சரிக்கா.
சரிட்டி சரிட்டி, ஆராய்ச்சி பண்ணாம எல்லாத்தையும் கட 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 கடன்னு வெட்டு பார்க்கலாம்.
வாங்க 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 கேரட்டு செல்லங்களா வாங்க.
சரி, நம்ம இந்த கத்திரிக்காவெல்லாம் காம்பை பிச்சு போட்டு நடுவில் ரெண்டு துண்டு சைடு ரெண்டு துண்டு அப்படிதான் வெட்டுவோம்னு நினைக்கேன். வெட்டி போடுவோம் சோத்தை. என்ன என்ன காய்கறிகளோ எனது சமையலறையில்.
ஏக்கா அடுப்பு ரொம்ப நேரமாக எரியுதே, அரிசியை கழுவி போட்டியலா?
ஏட்டி சொல்லவே இல்லை நீ அரிசி போடணும்னு.
ஏக்கா உங்களுக்கு சமைக்க தெரியுமா, இல்லைன்னா சும்மா விளையாடுறீங்களா? எனக்கு தெரிஞ்ச அளவு கூட உங்களுக்கு தெரியாது போலயே.
ஏட்டி அடுப்பை பற்ற வச்சு நான் பாத்திரத்தில் தண்ணியை வச்சு கொதிக்க விட்டேன். ஆமாம், அரிசி போட மறந்துட்டு, இரு போட்டு வாரேன்.
நல்லா ரெண்டு தண்ணி மூணு தண்ணியில கழனி பனைஞ்சு போடணும்க்கா.
கிளனியா அப்படின்னா?
ஏக்கா அதாக்கா, தண்ணியை ஊற்றி அரிசியை நல்லா கழுவுங்க, கழுவி தண்ணியை வடிச்சிருங்க, மறுபடியும் தண்ணி ஊற்றுங்க, மறுபடியும் கழுவுங்க, மறுபடியும் வடிச்சிருங்க. ரெண்டு தண்ணியில் கழுவுனா போதும். அப்புறம் அந்த அரிசி அள்ளி இந்த பாத்திரத்தில் கொண்டு போடுங்க, சரியா?
ஓ, சோறு பொங்குறதுலேயே இம்புட்டு வேலை இருக்கா?
ஓஹோ, பிறகு சும்மா அரிசி அள்ளி உள்ளே போட்டலாம்னு நினச்சிலோ?
எட்டி அதான் டீ, அரிசி அள்ளி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு இறக்கிடணும் போல அப்படின்னு நினச்சேன்.
ஆ நல்லா நினச்சியே போங்க. நல்ல வேலை நானும் இருக்கேன் சொல்லி தர்றதுக்கு. போங்க போங்க, நான் சொன்ன மாதிரி செய்யுங்க.
ஆ அடுப்பு நல்லா எரியுது எரியுது எரியுது. சரோஜா பற்ற வச்சா சும்மாவா? எரியட்டும் எரியட்டும் எரியட்டும்.
சோ இந்த அக்கா இன்னும் குழந்தையாவே இருக்காவ, சோறு கூட பொங்க தெரியல. நல்ல வேலை நமக்கு நம்ம ஆச்சி சொல்லி தந்துச்சு. ம்
ஆ இந்த பாத்திரத்தில் இப்போ இதான் கரெக்டாக நல்லா பொங்குது. சாம்பார் வேணும்னா அந்த பெரிய பாத்திரத்தில் வச்சுக்கலாம்.
ஏக்கா என்ன பாத்திரம் மாத்திட்டியோ?
ஏட்டி இதுல இருக்கட்டும் டீ, அது கொஞ்சம் பெரிய பாத்திரமா இருக்கு, இதுல இருக்கட்டுன்னு. நல்லா நுரெல்லாம் வருது பாரு அரிசி பொங்கி.
ஆமாக்கா அப்படிதான் வரும். பிறகு டைம் நோட் பண்ணிவிடுங்க, ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு அரிசி வடிச்சு விட்ருவோம், சாப்பாடு ரெடி ஆயிரும்.
ஆ சரி டி சரி டி. ஏட்டி நெட்டூஸ் ரொம்ப thanks D, எனக்கு எல்லாமே நீ சொல்லித்தர பாத்தியா?
பரவாயில்லக்கா, இதில் என்ன இருக்கு?
நண்பன் போட்ட சோறு நான் தினமும் திம்பம் பாரு.
இன்னைக்கு நீங்கள் தான் போட போறிய சோறு, வாங்க.
ஆ கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, டீ ஓரளவுக்கு எல்லா காய்கறியும் ரெடி பண்ணியாச்சு. சோறு வெந்த உடனே அடுப்பை கீழே இறக்கி சாம்பாரை கீழே வச்சு விட்ருவோம் டீ, சரியா? மேலே எலும்பி எலும்பி போய் பார்க்க முடியல டீ. கீழே நம்ம கண்ணு முன்னாடி இருந்தோன்னா அப்படி குழம்பு வச்சு விட்டுலாம் பத்தியா?
ஆமாக்கா, அதுவும் சரிதான்.
இல்லைன்னா கீழே ஒரு அடுப்பு கூட்டிடுவோமா?
விரவு நிறைய வச்சிருக்கீங்களா? சொல்லுங்க, கீழே ஒரு அடுப்பு போட்டுருவோம்.
ஏட்டி வரவுல நிறைய இருக்கு. இந்த காய்கறியெல்லாம் ஓரம் கட்டிட்டு இதுல ஒரு அடுப்பு போட்டு விட்டுருவோமா?
சரி, அப்போ போய் எடுத்துட்டு வாங்க.
ஏட்டி பாரு, இவ்வளோ இது போதுமான்னு பாரு.
ஆ போதும் இளிச்சக்கா. என்ன ஒரு படியை நடக்கல என்ன?
ஏட்டி வேற ஒன்றும் இல்லட்டி, ரொம்ப நாளாக வேலை செய்யல பத்தியா, கீழே உட்காந்து காய்கறி எல்லாம் நறுக்கணும்ல, இடுப்பு பிடிச்சுக்கிட்டுடி.
சரி சரி, வரவு கொண்டு வந்து போடுங்க.
தந்தன தந்தன தை மாசம், ஐயோ இது கார்த்திகை மாசமோ? தந்தன தந்தன கார்த்திகை மாசம்.
என்ன பாட்டு?
ஏட்டி வேலை செய்யும் போது பாட்டு பாடுனா அலுப்பு தெரியாம இருக்குமா, அதான்.
ஓ சரி சரி, பாடுங்க பாடுங்க.
என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச?
ஆ பைத்தியக்காரின்னு நினச்சேன்.
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர், ரெண்டு அடுப்பும் நல்லா எரியுது.
நம்ம இந்த பிரிச்சு கூடயே செட்டில் ஆயிடுவோம், ஒரு ஓரமாய் உட்காந்துருவோம். ஒரு படியை கொளுத்தி விட்டுருக்காவோ, எங்கனையும் தீ பிடிக்காம இருந்தா சரிதான்.
என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச?
ஏ இளிச்சக்கா, அடுத்த பாத்திரம்.
இந்தா இருக்குல்ல பாத்திரம், இதை தூக்கி வைப்போம். ஏட்டி அடுத்து என்ன செய்யணும்?
ஆ ஆ வழங்கும் போங்க. உங்களுக்கு வைக்க தெரியாதா அப்போ?
தெரியும் மட்டி, உனக்கு தெரியுமான்னு கேட்டேன். <laughs>
ஆ நல்லா சமாளிக்கிய போங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்க சாம்பார் அவியல் பொரியல் எல்லாத்தையுமே நாளைக்கு எபிசோட்ல பாருங்க. பாய். உங்க வீட்டில் இப்படி சுவையா சமைக்கணுமா? அணுகுங்கள் W W dot com இளிச்சக்கா dot dot com.
<laughs> Okay friends, bye.